கிறிஸ்துவுக்குள் என் அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளில் மிக முக்கியமான ஒரு ஜெபத்தை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். நம்முடைய வெளியேற பெற்ற கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆவியிலே ஜெபிப்பதும் ஆவியோடும் ஜெபிப்பதும் இதை நீங்கள் நிச்சயமாய் விரும்புவீர்கள். எப்போதும் போல இன்று அவர் நமக்கு காட்டப்போகும் காரியங்களுக்காக, வெளிப்பாடுகளுக்காக இயேசுவுக்கே எல்லா மகிமையும் உண்டாவதாக. அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதியும் மகிமையும் கனமும் உமக்கே உரியது ஆண்டவரே. உம்முடைய விலையேற பெற்ற வார்த்தையை நாங்கள் காணவும் பெற்றுக்கொள்ளவும் எங்கள் இருதயங்களை திறந்தருளும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு போதித்தருளும். ஆமேன். ஆவியிலே ஜெபிப்பது குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். இன்று நாம் அநேகர் ஜெபம் செய்கிறோம். ஆனால் ஆவியிலே ஜெபிக்கிறோமா, ஆவியோடு ஜெபிக்கிறோமா என்பது கேள்விக்குறிதான். சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை நான் வாசிக்கின்றேன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் நடைகளை உறுதிப்படுத்தினார். அவர் என் வாயிலே புதிய பாட்டை அருளினார். நாம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். இது மிகவும் முக்கியமானது. சங்கீதம் எண்பதாம் அதிகாரம் பதினெட்டில் தாவீது ராஜா சொல்லுகிறார், எங்களை உயிர்ப்பியும், அப்பொழுது உம்முடைய நாமத்தை தொழுது கொள்வோம். நாம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அமைதியிலிருந்து மௌனத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறோம். நீங்கள் அமர்ந்திருந்து பி ஸ்டில், நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மௌனமாக இருக்கும்போதுதான் நீங்கள் அவரை அறிய முடியும். இங்கே ஒரு அற்புதமான காரியம் நடக்கிறது. ஆண்டவர் உங்களை சந்திக்க வருகிறார். யாத்திராகமம் இருபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் அவர் சொல்லுகிறார், அங்கே நான் உன்னை சந்திப்பேன், கிருபாசனத்தின் மேலிருந்து உன்னோடு பேசுவேன்.
நாம் அவரிடம் செல்வதல்ல, அவர் நம்மை தேடி வருவார். நம் வேலை காத்திருப்பது மட்டுமே. இன்றைய உலகில் நாம் காத்திருப்பது என்பது மிக கடினமாய் போய்விட்டது. நான் உங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியில் நம்முடைய மூதாதையர்கள், எங்களுடைய பாட்டன் பாட்டிகள் ஆகாரங்களை சமைக்கும் போது, ஒரு தோசை செய்யும் போது முதல் நாளே உளுந்தரைத்து அரிசி அரைத்து அதுக்குரிய ஆயத்தங்களை செய்து அதை ஆயத்தப்படுத்தி வைத்து மறுநாள் அதை சுட்டு சாப்பிடும்போது உடம்புக்கு ஆரோக்கியம், அடுத்ததாக அந்த ருசியும் இன்பமாயிருக்கும். அதனால் எந்த வியாதியும் வந்ததாக இல்லை. ஆனால் இன்று அவசரமான உலகில் அதே தோசையை நாம் சுடுவதற்கு கடையில் போய் மாப்பக்கெட் வேண்டிக் கொண்டு வந்து ஐந்து நிமிடத்தில் தோசை ரெடி. அவசரமான உலகில் வாழ்கிறோம். அவசரமாக மருத்துவமனைக்கும் ஓடிப்போகின்றோம். என் அருமை சகோதரனே சகோதரிகளே, இதிலிருந்து அவசரமான காரியம் எவ்வளவு ஆபத்துக்கள் எங்களை கொண்டு போகிறது என்பதை உங்களுக்கு காண்பிக்கின்றேன். எனவே கர்த்தரிடத்தில் நாம் ஒன்றை பெறும்போது அவசரப்படுவோமாக இருந்தால் அது நம்முடைய வாழ்க்கையில் நிரந்தர மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாது. ஆனால் காத்திருந்து நீங்க பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நித்திய மகிழ்ச்சியாய், அது உங்களுக்கு துன்பத்தை தராமல் இன்பத்தை தருவதாகத்தான் தேவன் தருவார். எனவே காத்திருத்தல் மிகவும் முக்கியமானது. நீங்க காத்திருந்தால் போதும், அவரை அறிந்து கொள்வீங்கள். அதே நேரம் தேவன் உங்களிடத்தில் வருவார். இரண்டாவதாக உங்களுக்கு காண்பிக்க விரும்புவது ஆவியின் காற்றை கண்டறிதல். எசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தொன்றில் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கர்த்தருக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவரும் ஆவியின் காற்றின் திசையை கண்டறியும் விவேகத்தை பெறுவார்கள். நீங்கள் காத்திருக்கும் போது அந்த ஆவியின் காற்றுக்கு உங்களை ஒப்புக் கொடுப்பீர்கள். அது உங்களை உயரமான இடங்களுக்கு கொண்டு செல்லும். காத்திருப்பது சிலருக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை பழக பழக அது எளிதாகிவிடும். கொலோசேயர் முதலாம் அதிகாரம் ஒன்பது தொடக்கம் பத்து வரையில் பவுல் சொல்வது போல, நீங்கள் அவருடைய சித்தத்தை முழுமையாக அறிந்து கொள்வீர்கள். கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து எல்லா நற்கிரியைகளிலும் கனி கொடுப்பீர்கள் என்று.
நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். பாருங்கள், கர்த்தருக்காக காத்திருக்கும் போது கழுகு தன்னுடைய இறக்கைகள் எல்லாவற்றையும் அது பலன் குன்றி போகும்போது இறக்கைகள் எல்லாவற்றையும் பிடுங்கி போயிட்டு உயரமான ஒரு இடத்தில் அது தனியாக அமர்ந்திருக்கும். அந்த இறகுகள் மெது மெதுவாக சிறிதாக வளர்ந்து மீண்டும் புதிய இறகுகள் கிடைக்கும் போது அந்த கழுகு சிறு அதை வெயிட் பண்ணி ஒரு காற்று, பலமான காற்று வரும்போது அது அறிந்திருக்கும். அந்த காற்றில் அந்த புதிதாய் வளர்ந்த வளர்ந்த இறக்கைகளோடு தன்னுடைய இறக்கையை அடித்து விரிக்கும் போது அந்த கழுகு முன்பு இருக்கும்போது எவ்வளவு உயரத்துக்கு பறக்க முடியாது இருந்ததோ அதை விட அது அநேக உயரங்களுக்கு அந்த காற்றின் மூலம் எடுத்து செல்லப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. நீங்க கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நீங்கள் ஆவியின் காற்றை கண்டறிகிறீர்கள். எவ்வாறு ஒரு மனிதன் ஆவியின் காற்றை கண்டறிந்து அந்த காற்றோடு சேர்ந்து அவன் எழும்பும் போது, அந்த காற்று அவனை வெளியில் கொண்டு வரும்போது, ஆவியானவர் கொண்டு வரும்போது அந்த காற்றின் மூலம் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத உயரமான ஸ்தலங்களுக்கு அந்த காற்று உங்களை கொண்டு போய் விடுகின்றது. எனவே கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நீங்கள் ஆவியினால் வழிநடத்தப்படுகிற காற்றின் திசையை கண்டடைகிற, ஆவியின் காற்றை திசையை நீங்க கண்டுபிடிக்கிற அந்த நுண்ணறிவை, அந்த விவேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அதே போன்று அந்நிய பாசைகள், அதாவது ஆவியோடும் ஜெபித்தல். ஆவியோடும் ஜெபித்தல் என்பது அந்நிய பாசைகளை டங்ஸ் ஜெபிப்பதை குறிக்கிறது. இது வெறும் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்வதல்ல. இது ஒரு பரலோக மொழி. உண்மையான ஆவியோடும் ஜெபித்தல் என்பது ஆவியிலே ஜெபித்த ஜெபிப்பதிலிருந்து பிறக்கிறது. இன்று இந்த அந்நிய பாஷைகளை தவறுதலாக பயன்படுத்துவதனால் புறஜாதி மனங் ஜனங்கள் கூட ஏளனமாக பேசுவதை நான் கா நான் கண்டு வருத்தப்படுகிறேன். என் அன்பு தேவனுடைய சகோதரனே, சகோதரிகளே, நாம் எதை செய்தாலும் கவனத்தோடும் பயபக்தியோடும் செய்ய வேண்டும். அந்நிய பாஷை என்பது இது ஒரு பரலோக மொழி. உண்மையான ஆவியோடும் ஜெபித்தல் என்பது ஆவியிலே ஜெபிப்பதிலிருந்து பிறக்கிறது. வேதாகமத்தில் மூன்று வகையான அந்நிய பாஷைகள் உள்ளன. ஒன்று, அவிசுவாசிகளுக்கு அடையாளம். அதாவது பெந்தெகோஸ்தே நாளில் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் மற்ற தேசத்து மக்கள் புரிந்து கொள்ளும் மொழியில் அவர்கள் பேசினார்கள். இது ஒரு அடையாளம். இரண்டாவது, இது ஒரு வகையான அந்நிய பாஷை. இரண்டாவது, ரகசியங்கள் பேசுதல். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஆவியினாலே ரகசியங்களை பேசுகிறான். இதை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் ஆவி கர்த்தரோடு நேரடியாக தொடர்பு கொள்கிறது. மூன்றாவது, சபையை தேற்றுதல். ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தாறாவது வசனத்தில் சபையில் ஒருவர் அந்நிய பாஷை பேசினால் அதற்கு ஒரு வியாக்கியானம் இருக்க வேண்டும். இது தீர்க்க தீர்க்க தரிசனத்துக்கு சமமானது. ஆவியில் பாடுதல் மற்றும் யுத்தம் செய்தல். அதாவது அந்நிய பாஷைகளில் ஜெபிப்பது நமக்கு இளைப்பாறுதலையும் புத்துணர்வையும் தருகிறது. எசாயா இருபத்தெட்டு பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தை பாருங்கள். அது மட்டுமல்ல, அது ஆராதனையை தூண்டுகிறது, உற்சாகப்படுத்துகிறது. எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது தொடக்கம் பத்தொன்பது வரையுள்ள வசனம் சொல்லுகிறது, ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு. ஞான பாட்டுகள் என்பது மனித மொழியில் இல்லாத ஆவியானவர் நம் மூலமாக பாடும் பாட்டுக்கள். நீங்கள் ஆவியிலே பாடத் தொடங்கும் போது அது எதிரியை, அதாவது பிசாசை முற்றிலும் குழப்பமடைய செய்கிறது. எசாயா முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது போல, கர்த்தருடைய சத்தம் கேட்கும் போது சத்துரு அடித்து நொறுக்கப்படுவான். நீங்கள் அந்நிய பாஷைகளில் பாடும்போது உங்கள் மூலமாக தேவன் பாடுகிறார். அப்போது சத்துரு சிதறடிக்கப்படுகிறான். எனவே ஆவியோடும் ஆவியிலேயும் ஜெபிக்க வேண்டும், ஆவியோடும் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இன்றிலிருந்து உங்களுடைய ஜெபத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நீங்கள் பேசுகிற மொழியில், தமிழில் நீங்கள் பாடல்களை பாடுவது நன்று. அதே நேரம் உங்களுடைய தனிப்பட்ட ஜெபையில் ஜெபத்தில் நீங்கள் ஆவிக்குரிய யுத்தம் செய்ய வேண்டும். ஆவியில் ஜெபிக்க வேண்டும். ஆவியில் அந்நிய பாஷையில் ஜெபியுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் அந்நிய பாஷையில் பாடல்களை பாடுங்கள்.
சத்துரு குழம்பி போவான், சத்துரு சிதறடிக்கப்படுவான். எனவே இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஆவியானுடைய பிரசன்னம் இப்பொழுது எங்கள் மத்தியில் அளவில்லாமல் இருக்கின்றது. ஆவியோடு நாம் ஜெபிப்போம். இப்போது உங்கள் கைகளை உயர்த்துங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை மீண்டும் ஒருமுறை அபிஷேகம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை கேட்கப் போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பும். புதிய பலத்தினால் அவர்களை நிரப்பும். அவர்கள் உம்மை ஆராதிக்கவும் உம்மோடு நடக்கவும் வல்லமை தாரும். இப்போது கர்த்தர் உங்களை சுகமாக்குகிறார். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளையுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதியை நான் அதட்டுகிறேன். ஒற்றை தலைவலி நீங்குவதாக, தசை நோய்கள் நீங்குவதாக, ஓ தைராய்ட்ஸ் வியாதிகள் மறைவதாக, கேன்சர் பலவீனங்கள் மறைவதாக, பார்வை குறைபாடு நீங்குவதாக, ஆஸ்மா குணமாவதாக, எலும்பு முறிவுகள் பொருந்துவதாக, தலைப்பாரங்கள் நீங்குவதாக, மனதில் இருக்கிற பயங்கள் இயேசுவின் நாமத்தில் நீங்குவதாக, மனதில் இருக்கிற போராட்டங்கள், குழப்பங்கள், ஒற்றை தலைவலிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் மறைவதாக. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் இருந்து வியாதிகள், பலவீனங்கள் மறைந்து போவதாக. இந்த பிள்ளைகள் மீது அடிக்கின்ற சத்துருவுடைய புயல்கள் இயேசுவின் நாமத்தில் இறையாதே, அமைதலாயிரு என்று சொல்லி நான் ஆவியில் கட்டளையிடுகிறேன். எல்லா தள்ளாடுகிற முழங்கால்கள் இயேசுவின் நாமத்தில் திடம்பெறுவதாக. தூக்கம் இல்லாத தன்மைகள் இயேசுவின் நாமத்தில் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதாக. இந்த ராத்திரியில உன் பிள்ளைகளுக்கு நல்ல தூக்கம் உண்டாயிருப்பதாக. சொற்பனங்கள்ல தீமையான சொற்பனங்களை போடுகிற சத்துருவுடைய அந்த களைகளை இயேசுவின் நாமத்தினால இனிமேல் நீ களைகளை விதைக்க முடியாதென்று நான் ஆவியில் கட்டளையிடுகிறேன். வானம் திறந்திருக்கப்படுவதையும் பரலோகத்திலிருந்து தூதர்கள் வந்து உன் பிள்ளைகளோடு பேசுவதையும் உன் பிள்ளைகள் தரிசனமாய் காண்பார்களாக. உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு போடுகின்ற சகல சூழ்ச்சிகளும் இயேசுவின் நாமத்தினாலே அறுந்து விழுவதாக. பொல்லாத மனிதர்களை ஏவிவிட்டு உன் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியங்கள், பில்லி சூனியங்கள், வசிய மாந்திரங்கள், பிள்ளைகள் வளர முடியாதபடி, தொழிலில் விரக்தி ஆகா முடியா முடியாதபடிக்கு செய்யப்பட்ட சகல இருளின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு, தொழிலை விட்டு, அப்பா இப்பொழுது ஊழியத்தை விட்டு அறுந்து விழுவதாக என்று கட்டளையிடுகிறேன்.
இயேசுவின் நாமத்தினாலே அப்பா, அநேக வருடங்களாக கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற அந்த பிள்ளைகளுடைய கற்பத்தில் இருக்கிற குறைவுகள், சத்துருவினால் போடப்பட்ட எல்லா பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உன் பிள்ளைகளுடைய சரீரத்தை விட்டு அகன்று போவதாக. பரம்பரை சாபங்கள் அறுந்து விழுவதாக, பரம்பரை கட்டுக்கள் அறுந்து விழுவதாக. எவ்வளவுதான் முயற்சி செய்து முயற்சி செய்து அடுத்த படிக்கு முன்னேற முடியாதபடிக்கு குழப்பத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற தடைக்கற்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக. இப்பொழுது இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன் என்று சொன்னவரே, உன் பிள்ளைகளுக்கு முன்பாக நான் திறந்த வாசலை கட்டளிடுகிறேன். அந்த வாசல்களால் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் மாத்திரம் வருவதாக. இதோ நான் அவர்களை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அவர்களுக்குள் மகிமையாய் இருப்பேன் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படி இதை கேட்கிற ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய அக்கினி மதில் உண்டாகுவதாக, பாதுகாப்பின் மதில் உண்டாவதாக. யோபை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்ததை போல உன் பிள்ளைகளை சுற்றிலும் உம்முடைய அக்கினி வேலியை நான் கட்டளிடுகிறேன். டிப்ரெஷன்ல பாதிக்கப்பட்டிருக்கிற என் அருமை சகோதரனுக்காக நான் செபிக்கிறேன், சகோதரிக்காக நான் செபிக்கிறேன். அந்த மன அழுத்தம் இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதாக. துவங்கின ஒரு காரியத்தை முடிக்க முடியாதபடிக்கு கலக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தடைகள் விலகுவதாக, காரியம் கர்த்தரினால் கைகூடி வரப்படுவதாக. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கரத்தினால் வாய்க்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் நீர் தொடங்கின காரியத்தை நீர் முடித்து தீர்ப்பீராக. அதுக்குரிய பணத்தேவைகள் சந்திக்கப்படுவதாக. தகப்பனே, நீர் அவ்வாறு செய்து கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி. அன்பு சகோதரனை கேட்டுக்கொண்டு இருக்கும் போதே உங்களுக்கு முன்பாக இருக்கிற ஆவியில் நான் கட்டளிடுகிறேன், நான் காண்கிறேன், உங்களுக்கு முன்பாக இருக்கிற அநேக தடைகளை கர்த்தர் விழ வைத்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு முன்பாக இருக்கிற பாதைகள் இப்பொழுதே உங்களுக்காக உங்களை தேடி அந்த பாதைகளில் நன்மை உங்களை தேடி வருவதை இனிமேல் உங்களுடைய கண்கள் காணும். விசுவாசத்தோடு ஆமேன் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்க. விபத்தில் ஆக்சிடென்ட் ஆகி எலும்பு முறிவுகளோடு இருக்கிற மருத்துவமனையில் இருக்கிற என் அன்பு சகோதரனுக்காக நான் செபிக்கிறேன். இப்பொழுது முறிந்த எலும்புகள்ல ஒரு பொருத்தம் உண்டாவதாக, வெடிப்புகள் மறைவதாக.
காதுகளில் காணப்படுகிற இன்ஃபெக்ஷன்கள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. சுகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். என் அருமை சகோதரனே, சகோதரியே, தேவன் உங்களை தொட்டிருக்கிறார். தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். நிச்சயமாய் உங்களுடைய கண்களினால் நீங்கள் காண்பீர்கள். விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ளுங்கள். இருக்கும்போது உங்களுடைய ஆராதனைகளில் அந்நிய பாஷையில் இந்த வார்த்தையை கேட்டதின்படி உங்களுடைய ஜெபத்தை மாற்றுங்கள். ஆவியிலே ஜெபியுங்கள், ஆவியோடும் ஜெபியுங்கள், ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருந்தால் உங்களை போல் இருக்கிற அநேக அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் இந்த வார்த்தைகளை கேட்டு தைரியப்பட, விடுதலை பெற இந்த ஊழியத்தோடு உங்கள் கரங்களை கோருங்கள். உங்களுடைய சோசியல் மீடியாக்களில் இந்த லிங்கை காப்பி பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.